Welcome to maths with mathes. நம்ம இன்னைக்கு tenth maths mukkonaviyal எடுத்துக்காட்டு ஆறு புள்ளி ஏழு பார்க்க போகிறோம். Sine square A cos square B plus cos square A பெருக்கல் sine square B plus cos square A பெருக்கல் cos square B plus sine square A பெருக்கல் sine square B equal to ஒன்று என்பதை நிரூபிக்கவும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நம்ம கொடுக்கப்பட்ட கணக்கில் இடதுகை பக்கம் எல்ஹெச்எஸ்ஐ எடுத்து எழுதி வலதுகை பக்கத்தை கொண்டு வரலாம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம எல்ஹெச்எஸ் லெஃப்ட் ஹேண்ட் சைடை எடுத்து எழுதிக்கிறோம். சைன் ஸ்கொயர் ஏ பெருக்கல் cos square B plus cos square A பெருக்கல் sine square B plus cos square A பெருக்கல் காஸ் ஸ்கொயர் பி, அடுத்த உறுப்பு சைன் ஸ்கொயர் ஏ பெருக்கல் சைன் ஸ்கொயர் பி. இதில் நம்ம பார்த்தோன்னா இந்த உறுப்பில் முதல் உறுப்பு சைன் ஸ்கொயர் ஏ இருக்குது. இதே சைன் ஸ்கொயர் ஏ வேற எந்த உறுப்பில் இருக்குதுன்னு பார்த்தோன்னா இங்கே இருக்குது. So sine square A sine square A இருக்கக்கூடிய இந்த ரெண்டு உறுப்புகளையும் பக்கத்தில் எடுத்து எழுதிக்கிறோம். அடுத்து இருக்கக்கூடிய ரெண்டு உறுப்புலையுமே காஸ் ஸ்கொயர் ஏங்கிறது பொதுவாக இருக்குது. ஸோ இந்த ரெண்டையும் பக்கத்தில் பக்கத்தில் எடுத்து எழுதிக்கலாம். முதல்ல sine square A cos square B முதல் உறுப்பை அப்படியே வச்சுக்கிறோம். இதே சைன் ஸ்கொயர் ஏ இருக்கக்கூடிய இந்த டேர்மை இதுக்கு பக்கத்தில் எடுத்துகிட்டு வந்து எழுதுகிறோம். ஸோ சைன் ஸ்கொயர் ஏ பெருக்கல் சைன் ஸ்கொயர் பி, ஏன்னா எல்லாமே கூட்டலில் தான் இருக்குது. ஸோ இதை வந்து இது பக்கத்தில் எடுத்து எழுதிக்கிறோம். இப்போ இந்த ரெண்டு உறுப்பையும் பக்கத்தில் பக்கத்தில் எடுத்து எழுதிக்கிறோம். காஸ் ஸ்கொயர் ஏ பெருக்கல் சைன் ஸ்கொயர் பி கூட்டல் காஸ் ஸ்கொயர் ஏ பெருக்கல் காஸ் ஸ்கொயர் பி. ஸோ இந்த ரெண்டு முதல் ரெண்டு உறுப்புகளில் சைன் ஸ்கொயர் ஏங்கிற உறுப்பு பொதுவாக இருக்குது. ஸோ இந்த சைன் ஸ்கொயர் ஏயை நம்ம பொதுவாக வெளியில் எடுக்கலாம். இந்த ரெண்டு உறுப்புலையும் இருந்து சைன் ஸ்கொயர் ஏயை வெளியில் எடுக்கும்போது இங்கே வந்து நமக்கு காஸ் ஸ்கொயர் பி இருக்கும், ப்ளஸ் இங்கே ஒரு சைன் ஸ்கொயர் பி இருக்கும், கூட்டல் இந்த ரெண்டு உறுப்புலையுமே காஸ் ஸ்கொயர் ஏங்கிறது பொதுவாக இருக்குது. ஸோ அதை பொதுவாக வெளியில் எடுக்கிறோம். எடுக்கும்போது இங்கே மீதி சைன் ஸ்கொயர் பி இருக்கும், கூட்டல் இந்த டேர்மில் காஸ் ஸ்கொயர் ஏ வெளியில் வந்துருச்சுன்னா நமக்கு மீதி இருக்கக்கூடியது காஸ் ஸ்கொயர் பி மட்டும்தான். ஸோ நமக்கு ஃபார்முலா ஒன்று தெரியும், sine square theta plus cos square theta equal to ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே sine square B plus cos square பின்னு சொல்லும்போது இதனுடைய மதிப்பு ஒன்று, இதனுடைய மதிப்பும் நமக்கு ஒன்றாக மாறிடும். ஸோ சைன் ஸ்கொயர் ஏ பெருக்கல் இதனுடைய மதிப்பு ஒன்று கூட்டல் இங்கே இருக்கக்கூடிய காஸ் ஸ்கொயர் ஏ பெருக்கல் இங்கேயும் sine square B plus cos square B, so அதனுடைய மதிப்பும் ஒன்று. ஸோ பெருக்கல்ல ஒன்று இருக்கும்போது அதை எழுதினாலும் ஒன்று தான், எழுதலைனாலும் ஒன்று தான். ஸோ இதை நம்ம என்னென்னு எழுதிக்கலாம், சைன் ஸ்கொயர் ஏ கூட்டல் காஸ் ஸ்கொயர் ஏ. இப்போ இங்கேயும் வந்து நமக்கு sine square theta plus cos square theta வடிவில் வந்துருச்சு. ஸோ இதனுடைய மதிப்பும் ஒன்று தான். ஸோ இதுதான் நமக்கு தேவையான கணக்கில் கேட்கப்பட்ட வலதுகை பக்கம். So equal to R H S. So L H S equal to R H S என நிரூபிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி ஆன்சரை எடுத்து எழுதிக்கிறோம்.
நமக்கு கணக்கில் நான்கு உறுப்புகள் கொடுத்துருக்குறாங்க. அவற்றின் கூடுதல் பலன் ஒன்று அப்படின்னு சொல்லி நமக்கு நிரூபிக்கணும். இதில் முதல் உறுப்பில் முதல் டேர்ம் வந்து சைன் ஸ்கொயர் ஏன்னு இருக்குது. இந்த சைன் ஸ்கொயர் ஏ இந்த உறுப்புலையும் இருக்குது. ஸோ இது ரெண்டையும் பக்கத்தில் எழுதிக்கிறோம். இந்த ரெண்டு உறுப்புலையுமே காஸ் ஸ்கொயர் ஏ இருக்குது. ஸோ அது ரெண்டையும் பக்கத்தில் பக்கத்தில் எடுத்து எழுதிக்கிறோம். முதல் இரண்டு உறுப்புல இருந்து சைன் ஸ்கொயர் ஏயை பொதுவாக வெளியில் எடுக்கிறோம். அடுத்து இருக்கக்கூடிய இந்த இரண்டு உறுப்புலையும் காஸ் ஸ்கொயர் ஏயை பொதுவாக வெளியில் எடுக்கிறோம். எடுக்கும்போது இந்த பிராக்கெட்டில் இருக்கக்கூடிய இந்த பகுதியின் மதிப்பு ஒன்றாக மாறிடும். ஸோ நமக்கு sine square A plus cos square A ஆக மாறிடும். ஸோ இதனுடைய மதிப்பும் ஒன்றுன்னு நமக்கு தெரியும். ஸோ நமக்கு கணக்கில் கொடுக்கப்பட்ட வலதுகை பக்கம் கிடைச்சிருச்சு.